வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுறோம், பைபிள் வாசிக்கிறோம், கண்ணீரோடு அவரை நோக்கி ஜெபம் பண்றோம், தேவனுக்கு முன்னாடி ரொம்ப நல்ல பிள்ளையா நடந்து கொள்கிறோம். தேவ கிருபையினால அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்ததும் பழைய வாழ்க்கையை தான் வாழ்றோம். இது சரியானதா? சிந்தித்து பாருங்க. இப்ப நீங்க அனுபவிக்கிற எல்லா காரியங்களுக்கும் நீங்க தகுதியானவங்களா? உங்களை விட எத்தனையோ பேர் தகுதியாகவும் நல்லவர்களாகவும் இருக்கும்போது நீங்க இருக்கிற பதவி, பொறுப்பு உங்க திறமையினால உங்களுக்கு கிடைத்ததா? என்றைக்குமே பழைய நிலைமைய மறந்துடக்கூடாதுங்க. நன்றி மறப்பது நன்றன்றுன்னு வள்ளுவர் கூட சொல்லி இருக்காருங்க. ஒரு காலத்துல பரிசுத்தமா தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நீங்க ஏதேதோ காரணங்களால் இன்னைக்கு பின்மாற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தா இது உங்களுக்கான தேவன் தரும் அழைப்பு தான். பரிசுத்த வேதாகமத்துல பார்வோன் முன்னாடி மோசே மூலமாக தேவன் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். ஏன் தெரியுமா? பார்வோனை தேவன் நேசித்ததால் தாங்க. அவனுக்கு பல வாய்ப்புகளை தேவன் மோசே மற்றும் ஆரோன் மூலமாக கொடுத்தார். அவன் அதை அசட்டை பண்ணினான். இறுதியில் பார்வோன் மனம் திரும்ப விரும்பாததால தேவன் பார்வோனையும் அவன் காரணமாக எகிப்தின் ஜனங்களையும் அழிக்க வேண்டியதாயிற்று. நீங்க இப்பவே உங்களை ஒப்பு கொடுங்க, தேவனுக்கு முன்னாக மண்டியிடுங்க, அவருடைய அன்பு கட்டளைகளை கடைபிடியுங்க, அதற்கான பலனை அவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் நித்திய ஜீவனை அடைய முடியாதுன்னு இயேசு கூறியிருக்காரே. என்ன, நீங்க ஜலத்திலேயும் ஆவியினாலேயும் பிறந்து விட்டீங்களா? உங்களை சோதித்து பார்த்து அதற்கு தகுதியுள்ளவர்களாக வாழும் வாழ்க்கை வாழுங்க.